வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எள் பட்டம் விதைக்கிறத பற்றி தான். நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எந்த பட்டம் விதைக்கலாம், இப்போ கருது அறுத்த வயலில் விதைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமாக விதைக்கலாம். அது சம்மந்தமாக ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ எள்ளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தை மாசி, அடுத்தது வைகாசி மாதம், ஆடி மாதம், இது எல்லாமே விதைக்கிற பட்டமாக இருந்தாலும் நம்பர் 1 ஏற்ற பட்டம் அப்படின்னு சொன்னோம்னா இது தை கடைசியில் மாசி பட்டம் தான் நம்பர் 1. அதாவது ஏக்கருக்கு ஒரு 400-500 கிலோ எடுக்கணும், 4 குவிண்டால் 5 குவிண்டால் எடுக்கணும்னா இந்த மாதம்தான் பெஸ்ட்டு, எடுக்கலாம். பொதுவாக வந்து இப்போ எண்ணெய் வித்துக்கள் வந்து நம்ம இதில் குறைஞ்சி போயிட்டு இறக்குமதி பண்ணுற அளவுக்கு தான் நம்ம நாடு இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம அக்ரி வேளாண்மை துறையிலேயே வந்து எள்ளெல்லாம் சப்சிடிலேயே கொடுக்குறாங்க. நெல் இதெல்லாம் உரம் இதெல்லாம் ஒரு பேக்கேஜ், சணப்பு தக்க முண்டெல்லாம் கொடுக்குறது மாதிரி கடலை உளுந்து இதெல்லாம் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எள் இந்த நட எள் விதை நேர்த்தி பண்ணுறதுக்கான தேவையான இது நுண்ணூட்டம் அதெல்லாம், அப்புறம் களைக்கொல்லி இதெல்லாம் சேர்த்து பாதி விலையில் கொடுக்குறாங்க. உங்கள் ஏரியாவில் விசாரித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் வந்து ரகங்கள்னால் டிஎம்இ 3, 4, 5, 7 இதெல்லாம் டிஎம்இ திண்டிவனம் நான் சொல்லி அங்கே கண்டுபிடிச்சதுனால அப்படி சொல்கிறாங்க. கோ 1, விஆர்ஐ 1 இதெல்லாம் வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. கருப்பு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை, சிகப்பு, இது 3 வகையானது இருக்குது. நம்ம ஏரியாவில் பொதுவாக சிகப்பு கருப்பு தான் விதைச்சிக்கிட்டு இருக்கோம். டிஎம்இ 7ம் 5ம் கொடுக்குறாங்க. அதில் வந்து பாதி விலை, அதில் போட்டிருக்க விலையில் கவர்மெண்ட்டில் அக்ரியில் வாங்கினோம்னா பாதி விலை தான். வெளியில் வாங்கினோம்னா 190 ரூபா 200 ரூபா வரைக்கும் வருது. நீங்கள் விவசாயத்து ஆஃபீஸில் கொடுக்கலன்னு சொன்னால் வெளியில் வாங்கி நல்ல தரமான எல்லாம் வாங்கி ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ இல்லைன்னா 2.5 கிலோ வாங்கிக்கோங்க. அதில் வந்து இப்போ இந்த வீசுகிறவங்க வந்து ஒரு திருவாரூர் மாவட்டம் பராவோட்டை மணி தான், எங்கள் மாமா தான் அவர். அவங்க தான் மண்ணில் கலந்து எப்படி வீசுகிறாப்புல பார்த்தீங்களா இல்லையா? ஃபஸ்ட்டு நம்ம விதை நேர்த்தி பண்ணிடணும். விதை நேர்த்தி பண்ணுறதெல்லாம் பெரிய ஒன்றும் செலவு இதெல்லாம் கிடையாது. எள்ளை பொறுத்த வரைக்குமே செலவு இல்லாத சாகு அப்படின்னா அது எள்ளு தான். எதாக இருந்தாலுமே நமக்கு அதிகப்படியான செலவு, நடவு நட்டாலும் சரி, இல்லை கடலை போட்டாலும் சரி, எல்லாம் முதல் பெரிய முதலாக போட்டு பெரிய லெவலில் செலவு பண்ணணும். அதில் பாதி இது செலவானாலும் ஏதோ கொஞ்சம் மிச்சப்படும். ஆனால் எள்ளை பொறுத்த வரைக்கும் குறைந்த செலவில் அதிக லாபம்னா அது எள்ளு தான். இதுக்கு பழமொழியே ஒன்று கிராமத்துலலாம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இதில் வந்து விதை நேர்த்தி பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 1 கிலோ ஒரு ஏக்கருக்கான விதையை நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா அதில் சூடோமோனஸு வந்து ஒரு 100 கிராம் போதும். அப்புறம் அசோஸ்பைரில்லம் இருந்தாலும் கூட கலந்துக்கலாம். இல்லைன்னா ட்ரைகோடர்மா வெரைட்டி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கலந்துக்கிட்டு ஆறுன வடித்த கஞ்சி நம்ம வீட்டில் உள்ளது தான், அதில் கொஞ்சம் தெளித்து நல்லா கலந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஒரு சரிசமமாக நீங்கள் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ உங்களுக்கு மணல் தேவைப்படுதோ, 10 கிலோவோ 15 கிலோவோ இந்த மாதிரி மணல் இல்லைன்னா எருவு, இது ரெண்டில் ஒன்றில் கலந்துக்கிட்டு நல்லா வீச தெரிஞ்சவங்களாக இறுக்கி பிடிச்சி நல்லா வீசணும். அந்த மாதிரி ஒரு 2.5 கிலோ கிட்டத்தட்ட ஒரு 3.5 4 வரைக்கும் விதைக்கலாம், வீசலாம். அந்த மாதிரி வீசிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த மாதிரி 7-8 நாளில் முளைப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். 10 நாளில் இந்த மாதிரி சீராக கன்று அருமையாக வந்துடுச்சு. இதை வந்து இந்த விதை நேர்த்தி பண்ணுறதுனால நமக்கு இந்த செடி முளைச்சி படுறது, வேரல்கள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. அதனால தான் விதை நேர்த்தி பண்ணணுங்கிறது. அப்புறம் ஒரு 20 25 நாள் 30 நாளில் நம்ம களைக்கொல்லி கூட எள்ளுக்கு கூடுமான வரைக்கும் அடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு எல்லாம் பயன்படுத்துகிறோம். எண்ணெய்க்கு முக்கியமாக நம்ம இப்போ நாங்கள் விதைக்கிற எள்ளெல்லாம் சுத்த நம்ம சுற்று எல்லாருமே வந்து வாங்கிடுவாங்க எல்லாருமே. அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ரசாயன மருந்தெல்லாம் அடிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது தான். 20 25 நாளில் ஒரு தடவை களை எடுத்துட்டோம்னா போதும். மேனுவலாக ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. களை எடுத்துட்டோம்னா அந்த 2 3 ஒன்றா முளைச்சிருக்கிறதும் அதில் தட்டிடலாம். இந்த மாதிரி வந்துட்டுனா அதுக்கப்புறம் கீழே புல்லு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு தண்ணி பாய்ச்சும் போது ஒவ்வொரு தடவையும் நம்ம ஜீவாமிர்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஜீவாமிர்தம் நம்ம எப்போ தண்ணி பாய்ச்சிருமோ 15 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு தடவை நல்லா வதங்க விட்டு தண்ணி பாய்ச்சினோம்னா தான் இலை கம்மியாகவும் காய் நிறையாவும் பிடிக்கும். அந்த மாதிரி தண்ணி பாய்ச்சும் போது இதை ஸ்ப்ரே பண்ணிடலாம். வேறு ஒன்றும் பெருசாக உரம் இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. 40-45 நாளில் அந்த பூக்கிற டயத்தில் மட்டும் நம்ம மறுபடியும் ஒரு தடவை இந்த ஜீவாமிர்தம் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணி வந்து ரொம்பவும் அதிகமாக தண்ணி பாய்ச்சல் சில பேர் போர் இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணியை அதிகமாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தண்ணியை அதிகமாக பாய்ச்சாமல் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டு வதங்க விட்டு பாய்ச்சினோம்னா நல்லாயிருக்கும். 85-90 நாளில் வந்து இலை வந்து உங்களுக்கு இலை வந்து அப்படியே பழுத்து அப்படியே இலை உதிர ஆரம்பிச்சிடும். அந்த டைம் நீங்கள் முனி காயை பறித்து பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா கருப்பாக மாரட்டி அதுக்கப்புறம் ஒரு 90-95 நாளில் நம்ம அறுவடைக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் அறுத்து போர் வச்சு மூடி அதில் வந்து இது பண்ணணும். அது அறுவடை சம்மந்தப்பட்ட வீடியோலாம் நிறையா நாங்கள் ஏற்கனவே நிறையா போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இல்லைன்னா இது சம்மந்தமாக பின்னாடியே நாங்கள் நிறையா வீடியோ போடுறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 400 கிலோ 500 கிலோ கண்டிப்பாக எடுக்கலாம். விலையும் ஒரு குவிண்டால் இப்போ 15,000 16,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி குறைந்த செலவில் அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வந்து நீங்கள் மித்த சாகுபடி இப்போ பண்ணாதவங்க, இல்லை ஏற்கனவே நெல் பண்ணிவிட்டு இப்போ பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு உழவு ஓட்டி அதுக்கப்புறம் விதைச்சி இந்த மாதிரி செய்யுங்க. டைரெக்டாக நீங்கள் இது பண்ணாமல் எல்லாம் இருந்தாலும் ஒரு உழவு மட்டும்தான் எதாக இருந்தாலும் முக்கியம். ரொம்பவும் ஆழமாக ஓட்டாமல் கொஞ்சம் மேலேயே ஓட்டி இது பண்ணிங்கன்னா விதை மேலேயே இருந்துச்சுன்னா நல்லா முளைச்சி நல்லா வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. இந்த மாதம் தை கடைசியில் இது மாசி மாதமும் நீங்கள் தாராளமாக விதைக்கலாம். விதைச்சி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.